Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? எஸ், இன்னையோட இந்த ஸ்பெகுலேஷனுக்குலாம் முற்றுப்புள்ளி வந்துடும். அவர் இவங்க ட்ரேட் பண்ணிட்டாங்க, இவங்க அங்கே போனாங்க, அங்கே போனாங்க, இங்கே வந்தாங்க தெரியுமா, எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி ஆக்ஷன், மினி ஆக்ஷன் துபாயில் நடக்க போகுது. இனிஷியலாக 2:30 மணி இருந்தது, டயத்தை மாற்றிட்டாங்க 1 மணியாக, இந்தியா டைம் 1 மணிக்கு. நாங்களும் லைவ் வரோம் இதே சேனலில். ஃப்ரீயாக இருக்கவங்க வந்து கலந்துக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் நேரம் பேசலான்னு தான் வரோம். மிட் வீக்கில் இவ்வளோக்கும். அண்ட் யார் யாருக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ வந்து லைவில் ஜாயின் பண்ணிங்க. துபாயில் ஃபஸ்ட் டைம் ஆப்ஷனை அவுட் ஆஃப் இந்தியா நடக்குது. ஆமாம், இது வரைக்கும் எப்போதுமே இந்தியாவில் தான் நடக்கும், உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பேச போகிறார் ரிஷப் பந்த் இந்த சீசன் விளையாடுவாரா விளையாட மாட்டாருன்னு அகைன் நிறைய ஸ்பெகுலேஷன். அவர் அங்கே பார்த்தா இங்கே பார்த்தாங்க, உங்களுக்கு கூட பேசிகிட்டு இருந்தார் போனால் கேகேஆர் மேட்ச்சில் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் our unfortunate accident ஆச்சு 2022 டிசம்பரில், உங்களுக்கு தெரியும். போன வருஷம் இந்த வருஷம் ஃபுல்லாக அவர் அவுட் ஆஃப் ஆக்ஷன், விளையாடவே முடியல. பட் ரீஹாப்லாம் போயிட்டு எல்லாம் உடம்புலாம் ஃபிட் ஆகி ரெடியாக வந்துட்டார். மேட்ச் விளையாடுவாரா இல்லையா, டெல்லி கேபிட்டல் லீட் பண்ணுவாரா இல்லையான்னு எல்லாரோட கேள்வி. இப்போ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன வந்திருக்குன்னா, ஐபிஎல் ஆக்ஷனிங் நடக்குதுல, அதில் அவர் வராரு ஆக்ஷனில் கலந்துக்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இத்தனை ஐபிஎல் இத்தனை விளையாட சீசனில் எந்த கேப்டன் இது வரைக்கும் வந்ததில்லை. ஆக்டிவ் கேப்டன் சொல்கிறேன். ரிட்டையர் ஆனவங்களும் வந்து உட்காந்துருப்பாங்க, ஸ்டீவ் ஃபிளமிங், கௌதம் கம்பீர், என்ன வீரேந்திர சேவாக், அனில் கும்ப்ளே, அவங்களாம் retired. But first time active captain வர போகிறாரு, ரிக்கி பாண்டிங் வர போகிறாரு. ஏன்னா அவங்க தான் அவங்களோட டீம் டைரக்டர் டெல்லி கேபிட்டல்ஸ், உங்களுக்கு தெரியும். அதுவே ஒரு good sign for Rishabh Pant, recover ஆகிட்டாருன்னு. ஏன்னா அவர் விளையாட மாட்டாருன்னா இதுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, ஆப்ஷனுக்கு வராரு. அண்ட் ஆக்டிவாக இன்னும் பப்ளிக் அப்பியரன்ஸ் இதுதான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் சும்மா மேட்ச் பார்க்கறது போகுது. Official engagement for Delhi Capital தான் இதுதான் ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக வராரு. பாப்பா அவர் என்னென்ன வராங்கன்னு ஸ்பெகுலேஷன் எல்லாருக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான், may play may not play, ready fit. இவர் கடைசியாக இன்டர்நேஷ்னல் விளையாண்டதே பங்களாதேஷுக்கு எதிராக இப்போ 2022ல். இந்தியாக்கே விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் கேஎல் ராகுலுக்கு இன்ஜுரி ஆனால கேஎல் ராகுல் உள்ள விளையாடுறதுக்கு இஷான் கிஷன் ஓப்பனிங் இல்லையா, இந்தியாவுக்கே தேவை இவர். உங்களுக்கு தெரியும், 5 டெஸ்ட் மேட்ச் வேறு இருக்குது இப்போ இங்கிலாந்து. அதுக்கு எதிராக விளையாடுவாரா டவுட்ஃபுல் தான். ஏன்னா அது 15-20 நாளில் ஸ்டார்ட் ஆகிடும். பட் ஐபிஎல் கண்டிப்பாக விளையாடுவார மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஃபஸ்ட்டு அஃபிஷியல் அட்டண்டன்ஸ் இதுதான். அண்ட் ஃபர்ஸ்ட் கேப்டன் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரிக்கி பாண்டிங் இருப்பாங்க. என்னென்ன அவங்க ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க, யார் வேணும் யார் வேண்டாம் என்ன பண்ணலாம். ஏன்னா it's a good team. Rishabh Pant வந்தாலே அது ரொம்ப ஸ்ட்ராங் டீம் ஆகிடும். Not only leadership quality, batting ability, single ஹேண்டடாக match திருப்பக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பிங் பண்ணுவாரா எனக்கு டவுட் இதில். ஏன்னா ஆக்டிவாக இருக்கணும். 120 பாலும் பாலை கலெக்ட் பண்ணணும், ஸ்பின்னருக்கு கலெக்ட் பண்ணணும், பெண்ட் பண்ணணும். இன்னும் அந்த அளவுக்கு ஃபிட் ஆகிட்டாரா இல்லை ஒன்லி பேட்டிங்காக விளையாடுவார், இல்லை இம்பாக்ட் பிளேயராக விளையாடுவார், விடணும். இம்பாக்ட் ரூல்லாம் இருக்குல்ல, பேட்டிங் பண்ணிட்டு வான்னு. ஸோ அதெல்லாம் போக போக வரும். இப்போ நம்மளே ஸ்பெகுலேஷனுக்கு ஆரம்பிக்க வேண்டாம். So let us see, it's a good sign Rishabh Pant வருது. இப்போ கூட சஞ்சு சாம்சன் ஒன் டே இதுக்கு போயிருக்காரு சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக, உங்களுக்கு தெரியும் அவர் இருக்கார். அதில் அவர் எதாவது பெர்ஃபார்ம் நல்லா பண்ணாருன்னா மேபி இந்தியா டீம் கூட ரிஷப் பந்த் வர டிலே ஆகலாம். இது என்னோட assumption, I might be wrong. But arguably Rishabh Pant is the best keeper batsman currently. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கேஎல் ராகுல். கேஎல் ராகுல் temporary, is not full time wicket keeper.
வேற ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன், இஷான் கிஷன், ஜித்தேஷ் சர்மா இவங்களாம் வச்சிங்கன்னா ரிஷப் பந்த் தான் first. Not only good news for Rishabh Pant fans, good news for Delhi Capital fan as well as India and கிரிக்கெட்டுக்கும் good news. ஏன்னா T20 world கப்லாம் வரப்போகுது, அமெரிக்காவில் விளையாட போகிறோம். ஆமாம், ரைட். அதனால் it is a good move. Right, auction live வரும், யாராவது வந்தீங்களோ ஜாயின் பண்ணிங்க. இந்தியன் டைம் 12 மணிக்கு வந்துடும். ஏன்னா 1 மணிக்கு ஆக்ஷன், 1 ஹவருக்கு கூட பேசுகிறேன். ஒரே பார்த்தா அத்தனை பேருக்கு நன்றி. நீங்களும் எனக்கு ரிஷப் பந்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் எது வந்தால் சொல்லுங்கள். Opinion differs, definitely it matters. இன்னொரு வேலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.